அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்ற லெசன் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான லெசன். உங்களுக்கு வந்து யூனிட் 9ல் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்மளுக்கு கவர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க ஒரு ஒரு விஷயமுமே வந்து நிறைய ஃபேக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு அறிமுகம் பாருங்கள். மக்கள் தொகையை பற்றி கற்றல் அப்படின்றது ஒரு பிரதேசத்தில் இருக்கிற புவியியலை பற்றி படிக்கிறதுல இருக்கிற முக்கியமான ஒரு அம்சம் சொல்கிறாங்க. அப்போது மக்கள் தொகையில் பல்வேறு கூறுகள் இருக்குது. இதில் அடிப்படையானது என்னென்னா, எவ்வளோ மக்கள் தொகை எண்ணிக்கை இருக்குது, எவ்வளோ எப்படி இருக்குது, கலவை இருக்குது, எந்த ஏஜ் குரூப் எப்படி இருக்காங்க, அது பரவல், அடர்த்தி, இது எல்லாமே நம்ம சேர்த்து படிக்கிறது தான் மக்கள் தொகை இயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போது இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படின்னா, மக்கள் தொகையை பற்றி நம்ம படிக்கும் பொழுது, அதை பற்றின ஆய்வுகள் மேற்கொள்ளும் பொழுது நாட்டில் இருக்கிற மனித சக்தியை பற்றி நம்மளால் படிச்சுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இதை படிக்கிறோம். ஃபஸ்ட்டு மக்கள் தொகை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு நாட்டில் வசிக்கிற மொத்த மக்களோட எண்ணிக்கைக்கு தான் ஒரு நாட்டோட மக்கள் தொகைன்னு பேர். ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் வசிக்கிற மொத்த மக்களோட எண்ணிக்கை தான் மக்கள் தொகைன்னு சொல்கிறோம். சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகில் இரண்டாவது மக்கள் தொகை நாடாக இந்தியா இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகின் நம்பர் 1 பாப்புலேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு கண்ட்ரியாக இந்தியா இருக்குது. ஓகேவா? உலகத்தில் நம்பர் 1ல இந்தியா வந்து இருக்காங்க மக்கள் தொகையில். 1.43 பில்லியன். ஓகேவா? இல்லை இப்போது மக்கள் தொகை வந்து இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உலகத்தில் இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளோன்னா வெறும் 2.4% தான். ஆனால் உலக மக்கள் தொகையில் இந்தியாவோட மக்கள் வந்து 17.5% பேர் இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 17.5% மக்கள் வந்து வெறும் 2.4% நிலத்துல வந்து வாழுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது உலகத்திலேயே பரப்பு விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்பொழுது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தில் இருக்கிற 6 நபர்களில் ஒருத்தர் இந்தியராக இருக்காரு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்தது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்குறோம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது ஒரு நாட்டில் வரையறுக்கப்பட்ட பகுதி அல்லது முழு பகுதி ரெண்டுத்துல எது வேணா வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு வாட்டி மக்களோட பொருளாதார மற்றும் சமூக புள்ளி விவரங்களை சேகரித்து தொகுத்து பகுப்பாய்வு செய்து வெளியிடுறது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்புல இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு இருக்குது. மெயின்ஸ் படிக்கும்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா மக்களை கணக்கெடுக்கிறது அப்படின்னு நம்ம மொட்டையை எழுதக்கூடாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒரு நாட்டில் வரையறுக்கப்பட்ட பகுதி அல்லது முழு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உள்ள மக்களின் பொருளாதார சமூக புள்ளி விவரங்களை சேகரித்து தொகுத்து பகுப்பாய்வு செய்து மக்களியல் பற்றிய விவரங்களை அளித்தல். இவ்வளோ விஷயம் செஞ்சாதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்புல 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்தியாவில் நடத்துகிறாங்க.
அதெல்லாம் சேகரிக்கப்பட்ட அந்த தரவுகளை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு நிர்வாகம், திட்டமிடல், கொள்கை உருவாக்குதல், பல்வேறு திட்ட மேலாண்மைக்கு மதிப்பீடு செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்தியாவில் முதல் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 கொண்டு வந்தாங்க, செஞ்சாங்க. ஓகேவா? இது ரொம்ப ஒரு முக்கியமான வருஷம். அது மட்டும் இல்லாமல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது 1881. இதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். 2011 நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்கிறோம். அடுத்தது மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். மக்கள் தொகை பரவல் அப்படின்றது பூமியோட மேற்பரப்பில் மக்கள் எந்த அளவுக்கு இடைவெளியில் இருக்காங்க அப்படின்றத பற்றி சொல்கிறதா மக்கள் தொகை பரவல் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவில் மக்கள் தொகை பரவல் அப்படின்னும் பொழுது இந்தியா வந்து பல்வேறு வளங்களை கொண்ட நாடுகள். வளங்கள் வந்து ஒரே சீராக இல்லை, அதனால வளங்கள் சீரற்று இருக்க மாதிரியே மக்கள் தொகை பரவலும் சீரற்று காணப்படுது. தொழில் மையமாக இருக்குது, செழிப்பான வேளாண் பிரதேசமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே மலை பிரதேசம், வறண்ட பிரதேசம், காடு, ரொம்ப தூரத்தில் இருக்க பகுதிகள், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்கும். சில இடங்கள்ல மக்களே இல்லாமல் கூட இருப்பாங்க. ஓகேவா? அப்போது மக்கள் தொகை பரவலை பாதிக்கின்ற காரணிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன அப்படின்னா நிலப்பரப்பு, மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா, அந்த மாதிரி காலநிலை எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்குது, மழை வரும், அந்த மாதிரி விஷயங்கள் பற்றி, மண் வளமான மண்ணா வளம் இல்லாத மண்ணா, அடுத்து நீர் பரப்புகள். ஓகேவா? அடுத்தது கனிம வளங்கள், தொழிலகங்கள், போக்குவரத்து, நகரமயமாக்கல், இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் மக்கள் தொகை பரவலை வந்து பாதிக்கிற விஷயங்களா இருக்கு. ஓகேவா? 199.5 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்தியாவில் 199.5 மில்லியன் மக்கள் தொகை வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா வெறும் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இருக்காங்க. இதை தொடர்ந்து மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துலையும், பீகார், மேற்கு வங்காளம், அது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா 5 மாநிலங்கள் நாட்டோட மக்கள் தொகையில் பாதி வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 143 பில்லியன்னா நம்ம அதில் 1.43 பில்லியன் அப்படின்னா அதில் பாதி வந்து என்னதான் இருக்குது அப்படின்னா இவங்க 5 பீமாரு அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்ஸ்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே யூனியன் பிரதேசங்கள்னு பார்க்கும்பொழுது புதுடெல்லி தான் வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசமாக இருக்குது. அதில் வந்து 16.75 மில்லியன் மக்கள் வந்து வாழுறாங்க யூனியன் பிரதேசமான டெல்லியில். நாட்டோட மக்கள் தொகை பரவல் சீரற்று காணப்படுறதுக்கு நிறைய காரணிகள் இருக்குது. முக்கியமாக பௌதிக காரணிகள், சமூக பொருளாதார காரணிகள், வரலாற்று காரணிகள் அப்படின்னு சொல்லி மூணாக பிரிக்கிறோம். பௌதிகம் அப்படின்னா இயற்கைன்னு சொல்கிறோம். இயற்கை காரணிகள்லாம் என்னென்னா நிலத்தோற்றம், காலநிலை, நீர், தாவரங்கள், கனிமங்கள், ஆற்றல் வளங்கள், இதெல்லாம் சொல்கிறோம். அதுவே மதம் மற்றும் கலாச்சாரம், அரசியல் பிரச்சனை, பொருளாதாரம், மனித குடியிருப்புகள், போக்குவரத்து, நகரமயமாதல், தொழில்மயமாக்கல், அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே வந்து சமூக பொருளாதார காரணிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மக்கள் தொகை பரவல் பார்த்துட்டோம். மக்கள் தொகை அடர்த்தி, சராசரியாக ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம மக்கள் தொகை அடர்த்தின்னு சொல்கிறோம். 2011 கணக்கெடுத்ததின்படி இந்தியாவில் சராசரி மக்கள் அடர்த்தி இந்தியா முழுசும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 பேர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. உலகோட மக்கள் அடர்த்தி மிகுந்த 10 நாடுகளில் இந்தியாவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் அதிகமான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பீகார். குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அருணாச்சல பிரதேசம். அதுவே யூனியன் பிரதேசங்களில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்டது புதுடில்லி, குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்டது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்காங்க. இது மாதிரி இருக்குது, இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கணும். அடுத்தது மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் மாற்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மக்கள் தொகை மாற்றம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலேருந்து மற்றொரு காலப்பகுதிக்கு இடைவெளியில் மக்கள் தொகை அதிகரிக்குதோ அல்லது குறையுதோ இதை பற்றி சொல்கிறது தான் வந்து மக்கள் தொகை மாற்றம்னு சொல்லுவோம். சரியா? மக்கள் தொகை எப்படிலாம் மாறும் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணிகள் இருக்குது. என்னென்னா பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடப்பெயர்ச்சி, இது எல்லாமே கொண்டு தான் வந்து மக்கள் தொகை கூடுதா குறையுதா அப்படின்றத பார்க்க முடியும். இது மூணு தான் சேர்ந்து மக்கள் தொகையில மாற்றத்தை ஏற்படுத்துது. ஃபர்ஸ்ட் பிறப்பு விகிதம் அப்படின்னா 1000 குழந்தை பிறக்குது அப்படின்னா, 1000 குழந்தை உயிருள்ள குழந்தை பிறக்குது அப்படின்னா, சரி, 1000 மக்களோட எண்ணிக்கையில எத்தனை குழந்தை பிறக்குது அப்படின்றது என்ன சொல்லுவோம்னா பிறப்பு விகிதம்னு சொல்றோம். இறப்பு விகிதம் அப்படின்றது ஒரு வருஷத்துல 1000 மக்கள் தொகையில இறந்தவங்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? இந்தியாவில் இறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகேவா? அது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இதனால தான் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக வளருது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்தது இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்வு அப்படின்றது ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு மக்கள் இடம்பெயர்ந்து போகிறது. இதில் வந்து உள்நாட்டு இடப்பெயர்வு, வெளிநாட்டு இடப்பெயர்வுன்னு நம்ம சொல்கிறோம். உள்நாட்டு இடப்பெயர்வு வந்து ஒரு நாட்டுக்கு எல்லைக்குள்ளே, இப்போ இங்கேருந்து கேரளாக்கு, அதுக்கப்புறம் ஆந்திராக்கு, அதுக்கப்புறம் டெல்லிக்கு அப்படின்னு போகிறாங்கன்னா அதை உள்நாட்டு இடப்பெயர்வுன்னு சொல்கிறோம். அதுவே சர்வதேச இடப்பெயர்வு அப்படின்னா இங்கேருந்து அமெரிக்காவுக்கு, கனடாக்கு அந்த மாதிரி போனாங்கன்னா சர்வதேச இடப்பெயர்வு அப்படின்னு சொல்கிறோம். உள்நாட்டு இடப்பெயர்வு வரும்பொழுது அங்கே வந்து மக்கள் தொகையில எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. ஆனால் அது வந்து மக்கள் தொகை பரவலை வந்து மாற்றும். ஓகேவா? இப்போ வந்து இங்கேருந்து டெல்லிக்கு நிறைய பேர் போகிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஆனால் வந்து இந்தியா முழுசும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த மாற்றமும் இருக்காது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இடப்பெயர்வு எப்படி இருக்கும்னா, கிராமத்துலேருந்து நகரத்தை நோக்கி தான் நிறைய பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, கிராமத்தில் வேலை இல்லை, தகுதிக்கேற்ற வேலை இல்லை, இதெல்லாம் வந்து காரணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நகர்ப்புறத்தில் தொழில்துறை வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து புலம்பெயர்தலுக்கு இழு காரணிகளாக இருக்குது. அதாவது எக்ஸாம் 2 மார்க்லலாம் கேட்பாங்க என்னென்னா, மக்கள் தொகை இழு காரணிகள் என்ன, அதுக்கப்புறம் உந்து காரணிகள், தள்ளுற காரணிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இழு காரணி அப்படின்னும் பொழுது நல்ல விஷயங்கள்லாம் இழுக்கும் நகரத்தை நோக்கி. உந்து காரணிகள் இங்கே இருக்கிற கெட்ட விஷயங்கள், வேலை வாய்ப்பு இல்லை, தகுதி கெட்ட வேலை இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, இதெல்லாம் வந்து உந்து காரணிகள். ஆனால் நகரத்தில் வேலை இருக்குது, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்றதெல்லாம் இழு காரணிகள்னு சொல்கிறோம். அடுத்தது மக்கள் தொகை கலவை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மக்கள் தொகை கலவை அப்படின்றது பல்வேறு பண்புகளை சார்ந்தது. வயது, பாலினம், திருமண நிலை, சாதி, மதம், மொழி, கல்வி, தொழில், இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் மக்கள் தொகை கலவைன்னு சொல்கிறோம். சமூக பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகையோட அமைப்பை பற்றி நம்ம படிச்சுக்கணும் அப்படின்னா மக்கள் தொகை கலவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வயது கலவை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நாட்டில் ஒரு 100 மக்கள் இருக்காங்க அப்படின்னா எந்தெந்த வயசுல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத படிக்கிறது தான். ஓகேவா? இதை நம்ம ஒரு 3 பிரிவாக பிரிச்சுக்கிறோம். இந்தியாவில் 15 வயசுக்கு கீழே இருக்கவங்கள குழந்தைங்க அப்படின்னும், 15லேருந்து 60 வயசுக்கு மேலே இருக்கவங்கள வந்து உழைக்கும் மக்கள் அப்படின்னும், 60 வயசுக்கு மேலே இருக்கவங்கள முதியவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்தியாவில் 15 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளோட எண்ணிக்கை 29.5% இருக்குது. 60 வயசுக்கு மேற்பட்ட முதியவர்களோட எண்ணிக்கை 8% இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து சார்ந்துள்ள மக்கள்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து தன்னோட வாழ்க்கைக்கு மற்றவர்களை சார்ந்து இருக்க மாதிரி இருக்கும், குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி. ஆனால் இதுக்கு நடுவில் 15 வயசுக்கு மேலே 16 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் இருக்கிற மக்களை வந்து நம்ம உழைக்கும் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? அவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 62.5% இருக்குது. சார்ந்துள்ளவர்கள் 37.5%, உழைக்கும் மக்கள் பார்த்தீங்கன்னா 62.5% இருக்குது. அதனால தான் இப்போது இந்தியா வந்து நல்ல வளர்ச்சி அடைந்த நாடாக இப்போ மாறிட்டு இருக்கு. ஏன்னா உழைக்கும் மக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால. அடுத்தது பாலின விகிதம். பாலின விகிதம் அப்படின்றது மக்கள் தொகையில் 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து பாலின விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? 2011 கணக்கின்படி இந்தியாவில் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு 940 பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா பெண்களோட எண்ணிக்கை ஆணை விட கம்மியாக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ஆண்களுக்கு 1084 பெண்கள் இருக்காங்க. பாண்டிச்சேரியில், அதாவது புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா 1000 ஆண்களுக்கு 1038 பெண்கள் இருக்காங்க.
கம்மியாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது யூனியன் பிரதேசம் டாமன் டையூவில் பார்த்தீங்கன்னா குறைந்த பாலின விகிதம் இருக்குது. 1000 ஆண்களுக்கு வெறும் 618 பெண்கள் தான் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். அடுத்தது எழுத்தறிவு விகிதம். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 7 வயதுக்கு அதிகமான ஒருவர் ஏதாவது ஒரு மொழியை புரிந்து கொண்டு எழுத படிக்க தெரிந்தால் அவருக்கு பேர் எழுத்தறிவு பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரோட பேர் அவரால் தமிழில் எழுத முடிஞ்சது, ஏதாவது ஒரு லாங்குவேஜில் எழுத முடிஞ்சதுன்னா அவர் வந்து எழுத்தறிவு பெற்றவர்னு சொல்கிறோம். அப்போது எழுத்தறிவு அப்படின்றது மக்களோட தரத்தை அறிகிற மிக முக்கியமான அளவுகோல்னு சொல்கிறாங்க. மொத்த மக்கள் தொகையில் எழுத்தறிவு பெற்ற மக்களோட எண்ணிக்கை வந்து எவ்வளோ இருக்கோ அதுதான் நம்ம எழுத்தறிவு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரியா? கல்வியில் இந்தியா ரொம்ப முன்னேறிட்டே வருது அப்படின்றதுனால 2011 இந்தியாவோட மக்கள் தொகையில் எழுத்தறிவு பெற்றவர்களோட எண்ணிக்கை 74.04% இருந்துச்சு. இதில் ஆண்களுக்கு 82.14 அப்படின்னும் பெண்களுக்கு 65.46% இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 16.68% வந்து இருக்குது. ஓகேவா? பெண்களோட ஆண்கள் அதிகமாக படிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு விகிதம் 93.9% இருக்குது. அதுதான் வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அடுத்து லட்சத்தீவு அது ரெண்டாவதுல இருக்காங்க, 92.28% ரெண்டாவது. ஆனால் குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா பீகார், வெறும் 63.82% தான் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருக்காங்க. அடுத்தது தொழில்சார் கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் பொருளாதார நடவடிக்கையில் பங்கு பெறுவாங்க இல்லையா, அவங்கள மட்டும் நம்ம தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். தொழிலாளர்களையும் 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் முதன்மை தொழிலாளர்கள், ரெண்டாவது பகுதி நேர தொழிலாளர்கள், மூணாவது வேலை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒரு ஆண்டில் பெரும் பகுதி நாட்களை வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள தான் முதன்மை தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்தில் 6 மாதத்து வரைக்கும் வேலை செய்யணும், அப்படி இல்லைன்னா 183 நாள் வேலை செய்யணும். அவங்கள தான் வந்து முதன்மை தொழிலாளர்கள்னு சொல்லுவோம். அதே ஒரு வருஷத்துல 6 மாதத்துக்கு குறைவாக வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து பகுதி நேர தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். வேலை இல்லாதவங்களை வந்து தொழிலாளர் அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது மக்கள் தொகை இயக்கவியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் தொகையோட அளவு அதோட பண்புல மாற்றம் ஏற்படுது இல்லையா, அதுக்கான காரணிகள் பற்றி படிச்சுக்கிறது தான் மக்கள் தொகை இயக்கவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட்டு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதிக மக்கள் தொகையால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்பர் 1 மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மெயின்ஸ் எழுதுறவங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. இந்தியா வந்து 2023ல் வேர்ல்டு நம்பர் 1ல் இருக்குது. இது வந்து சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லிட்டு 15 மார்க்லலாம் கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் இஷ்டத்துக்கு எழுதாமல் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் எழுதுனீங்கன்னா நல்ல மார்க் கொடுப்பாங்க. பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்திய நாட்டில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் மற்றும் சுற்றுச்சூழலில் பெரும் சவால்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னோம். ஃபர்ஸ்ட்டு மக்கள் தொகை பிரச்சனையானது இடம் மற்றும் காலத்துக்கு ஏற்ப மாறுபடுது. மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் நெருக்கடி அதிகமாகுது, வேலை வாய்ப்பு அதிகமாக இல்லாமல் இருக்குது, திறனுக்கு ஏற்ற வேலை யாருக்கும் கிடைக்காது, வாழ்க்கை தரம் குறையும், ஊட்டச்சத்து குறையும், இயற்கை வளங்கள், வேளாண் வளங்கள் எல்லாம் தவறாக நிர்வகித்தல், ஆரோக்கியமற்ற சுற்றுச்சூழல், இது எல்லாமே மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி எழுதணும். ஓகேவா? அடுத்தது நகரமயமாக்கல் பற்றி பார்க்குறோம். கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் நகரப்புறத்தை வர்றது தான் வந்து நகரமயமாதல்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கிராமப்புற சமுதாயம் நகர்ப்புற சமுதாயமாக மாற்றம் அடைவதையே நகரமயமாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மெயின்ஸில் நகரமயமாக்கல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? கிராமப்புறத்திலிருந்து நகரத்தை நோக்கி மக்கள் வர்றது நகரமயமாதல் அப்படின்னு சொல்லாமல் கிராமப்புற சமுதாயம் நகர்ப்புற சமுதாயமாக மாற்றம் அடைவதையே நகரமயமாக்கம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஃபுல் மார்க் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது இந்திய நகரமயமாக்கல் அப்படின்னு பார்க்கும்பொழுது நகர்ப்புற மக்கள் தொகையில சதவீதத்தின் அடிப்படையிலேயே நகரமயமாக்கல் அளவிடப்படுது. இந்தியாவில் கோவா மாநிலம் தான் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. ஹிமாச்சல பிரதேசம் குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. யூனியன் பிரதேசத்தில் பார்க்கும்போது புதுடெல்லி மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதிகளாக இருக்குது. சண்டிகரும் மாநிலங்களுக்குள்ள மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கோவா மாநிலத்துக்கு அப்புறம் ரெண்டாவதாக தமிழ்நாடு இருக்குது, அதுக்கப்புறம் கேரளா மற்றும் மகாராஷ்டிரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது நகரமயமாக்கலின் தாக்கங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நகரமயமாக்கலும் மக்கள் தொகை அடர்த்தியும் ஒன்றுக்கு ஒன்று நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமத்துலேருந்து நகரத்துக்கு இடம் பெயர்தல் நகர பகுதிகளில் மக்கள் தொகை வெடிப்பிற்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மும்பை, கொல்கத்தா, புதுடெல்லி இது மாதிரியான பெருநகரங்கள் அதுங்களோட கொள்ளளவை விட அதிகமான மக்கள் தொகையோட இப்போ காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா, தொடர்ந்து நகர விரிவாக்கம் வந்துட்டே இருக்கும். இப்போ வெறும் சென்னை அப்படின்னு இல்லாமல் கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புறநகரம் அதுன்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணி காஞ்சிபுரம், திண்டிவனம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க இல்லையா? அதை தான் வந்து சொல்கிறாங்க நகர விரிவாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. நகரப்புறங்களில் மக்களோட நெருக்கடியை அதிகரிக்குது. நகரப்புறங்களில் குடியிருப்புகளுக்கு பற்றாக்குறை ஏற்படுது. அதுக்கப்புறம் சேரிகள் மாதிரியான குடிசை பகுதிகள் தோன்றதற்கு காரணமாக இருக்குது. போக்குவரத்து நெரிசலை அதிகப்படுத்துது, குடிநீர் பற்றாக்குறையை ஏற்படுத்துது, வடிகால் பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் திடக்கழிவு மேலாண்மைக்கு சிக்கலாக இருக்குது. அதே மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால குற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாமே வந்து நகர்மயமாதலுக்காக ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரியா? அடுத்து போக்குவரத்தை பற்றி பார்க்குறோம். போக்குவரத்து பற்றியும் தகவல் தொடர்பு வணிகம் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.